மண்ணிவாக்கம் பெரி கல்லூரி வணிகவியல் துறை மற்றும் வணிக நிர்வாகத்துறை சார்பில் பன்னாட்டு சிறப்பு கருத்தரங்கம் நடைபெற்றது. சென்னை வண்டலூர் அடுத்த மண்ணிவாக்கம் பெரி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கடந்த மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை வணிகவியல் துறை மற்றும் வணிக நிர்வாகத்துறை சார்பில் ஒரு சிறப்பு பன்னாட்டு கருத்தரங்கம் நடைபெற்றது. பெரி கல்வி குழுமத்தின் நிறுவன தலைவர் சரவணன் பெரியசாமி அவர்கள் தலைமையேற்று கருத்தரங்கினை குத்து விளக்கேற்றி தொடங்கி வைத்தார். பெரி கல்வி குழும தலைமை இயக்க நிர்வாக அலுவலர் சசி வீரராஜன், கல்லூரி கல்வி இயக்குநர் முனைவர் ஆ குணசேகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பெரி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் முனைவர் புருஷோத்தமன் கருத்தரங்கிற்கு வருகை தந்த அனைவரையும் வரவேற்றார். இதில் சிறப்பு விருந்தினராக சென்னை பல்கலைக்கழக பேராசிரியர்கள் முனைவர் ஆர் சாந்தி, முனைவர் ஜே காஜா ஷெரீப், முனைவர் ஏ தமிழரசு, முனைவர் என் சுகந்தன், முனைவர் விஜய் விஜய் குப்தா பிரகாஷ், முனைவர் ஜே ராஜேஷ், முனைவர் எஸ் பாலா ஆகியோர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று கருத்தரங்கு நிகழ்ச்சி நிகழ்த்தினர். கருத்தரங்கில் நிதி, வர்த்தகம், சந்தைப்படுத்துதல் மற்றும் மனிதவளம் போன்ற பல்வேறு ஆராய்ச்சி கருப்பொருட்களில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஆய்வுக் கட்டுரைகள் மாணவர்கள் சமர்ப்பித்தனர். இந்நிகழ்வில் பெரி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் பேராசிரியர்கள் மற்றும் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர்.
First of all, uh, uh, I want to uh, tender my uh, apology here, and uh, none other than uh, uh, our principal sir, uh, uh, Doctor Purushothaman sir, uh, mentioned about uh, the delay. So uh, the primary reason uh, behind it, uh, none other than uh, the main culprit is uh, it's me. <laughs> So. Uh,
Conference, and the students were invited from different uh, colleges from various districts, states and other countries, and their papers were received, almost uh, more than two hundred fifty papers. Um, the papers uh, have been presented on.